ஹே காய்ஸ், இந்த பைத்தான் கோட் ரன் பண்ணால் என்ன வரும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எல்லாம் கெஸ் பண்ணது என்ன அப்படின்னா 0 1 2 3 அப்படி தானே நினச்சிங்க. பட் ஸ்டில் இல்லை. இந்த கோட் ஆக்சுவலாக ரன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 2 2 2, ஐ மீன் 2 2 2ன்னு தான் வரும். லைக் இங்கே பாருங்க, இந்த அவுட்புட்டில் 2 2 2. ஏன் அப்படின்னா லூப்குள்ளே லேம்டா ஃபங்க்ஷன் வைக்கும்போது அந்த வேல்யூ ஐ சேவ் பண்ண மாட்டேங்குது. அதாவது ஐன்னு ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும்தான் வச்சுக்குது. லூப் முடிஞ்ச பிறகு I equals to ஆகிரும். அதனால் எல்லா லேம்டாக்களும் I equals to வச்சு தான் எக்ஸிக்யூட் ஆகும். இதை ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேம்டா காலன் ஐன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலனை தூக்கிட்டு I equals I colon space I, அவ்வளோதான். இப்போது ஐன்னு வச்சுருந்தான், இல்லை சரி ஐ வச்சுட்டேன். இப்போ ரன் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச கோடு வரும், 0 1 2 அப்படி வரும். ஸோ இது ஒரு சிம்பிள் பட் ட்ராப்பான இது ஒரு கோடு, இது ஒரு நல்ல கோடு. இது கொஸ்டினில், ஐ மீன் இன்டர்வியூவில் கேட்குற வேண்டிய கொஸ்டின்ஸ்.